வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிங்கப்பெண்ணே எபிசோடு 240வது எபிசோடு. இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாம். நேற்று வந்து என்னென்னா அன்பு ஆனந்தியும் சாப்பிட்ருக்கிறத பார்த்துட்டு மகேஷ் வந்து பார்த்த மாதிரி காமிச்சாங்க, முடிஞ்சிருச்சு. அதோட இன்றைக்கி என்னென்னா அன்பு ஆனந்தி அன்பு வந்து என்னென்னா இடியாப்பமும் குருமா தொட்டுக்கவும் கொண்டு வந்தார். ஆனந்தி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சோறு கொண்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் இடியாப்பத்தை வாங்கி சாப்பிடும்போது அது ரொம்ப நல்லா இருக்குது இடியாப்பம் வீட்டில் செஞ்சது அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு இடியாப்பம் கொடுக்கறதுக்கு தயங்கினாங்க அன்பு. அது ஏன்னு கேட்டதுக்கு அப்புறம் சொன்னார், இந்த மாதிரிங்க நேற்று நைட்டு வச்ச இடியாப்பம் அதனால் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தயங்கினாங்க. அதுக்கப்புறம் அதை இருந்துட்டு இல்லை எனக்கு இடியாப்பம் கொடுக்கலன்னு சண்டை போடு அப்படின்ட்டு ஒரு சின்ன சண்டை மாதிரி போட்டாங்க. அது நல்லா க்யூட்டாக இருந்தது. அவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது நம்ம புதுசாக ஒரு லவ் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரியலிஸாக பண்ண மாதிரியே பண்ணாங்க. ஒரிஜினாலிட்டியாக நம்ம எப்படி பண்ணுவோம் அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருந்தாங்க. பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது. அது இடியாப்பம் இவங்களும் கொஞ்சம் கொடுத்து இடியாப்பம் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தக்காளி சாப்பாடு வந்து ஹாஸ்டலில் ஆனந்தி கொண்டு வந்திருந்தாங்க ஹாஸ்டல்லேருந்து. அதையும் இவங்க சாப்பிட்டாங்க. அன்பு சாப்பிட்டு அதுவும் நல்லா இருக்குது, நீங்கள் நாளைக்கு இதே மாதிரி தக்காளி சோறு கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாளைக்கு நீங்கள் ஏதோ நல்லதாக செஞ்சு நான் கொண்டு வரேன் உங்களுக்காக அப்படின்னு சொன்னார். அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. நம்ம சின்ன சின்ன இதெல்லாம் வந்து சண்டைகள்லாம் வரும். இப்போ லவ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கனாவே இங்கே அது நல்லா இருக்குது இது நல்லா இருக்குன்னு ஃபஸ்ட்டு அப்போ அப்படி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேர் வந்து ரெண்டு பேர் எடுத்துக்கிட்டாங்க. அந்த கேர் எடுத்தது ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக மகேஷ் வந்தார். மகேஷ் அங்கே நின்று பார்த்து அவர் மனசில் நாம் ஒரு கனவு கண்டுட்டு இருந்தோம், நம்ம இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம யோசித்து நம்ம ஆனந்தி நினச்சிட்டு இருந்தோம், அது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அவர் மனசில் ஒரு வருத்தமாக இருந்தது, வருத்தமாகவே இருந்தார். கண் கலங்கின மாதிரி நின்றுட்டு அது அப்படியே மனம் ஒரு இது மாதிரி வச்சுக்கிட்டு மனத்தை அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணிட்டு போயிட்டார் பாவம். அது ரொம்ப பார்க்கவே ஒரு இதாக இருந்தது. ஆனால் இவங்க ரெண்டுத்துக்கும் உள்ள காம்பினேஷன் என்னன்னு சொல்கிறது, நிறையா விஷயத்தில் ஒத்து போகுது. இவங்க கேர் பண்ணிக்கிற விதம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற விதம், இவங்களுக்குள்ளே வர சின்ன சின்ன சண்டைகள் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே இருக்குது வர வர. அது நல்லா பாருங்கள், வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ரொம்ப க்யூட்டாகவே இருந்தது. அதுக்கடுத்தது கருணாகரன் வந்து அங்கேருந்து இங்கேருந்து கிளம்பும்போது கருணாகரன் நல்லா உசுப்பேத்தி விட்டு தான் அனுப்புனார். இந்த மாதிரி அன்பு ஆனந்தி எல்லாம் ஒட்டுக்காதான் போய் சாப்பிட போகிறாங்க, நம்ம எங்கேங்க சார் நீங்கள் தான் அன்பு வந்து நல்லா ஒர்க் பண்ணுறான்னு சொல்லி கேட்க மாட்டீங்களேன்னு சொல்லி நல்லா உசுப்பேத்தி விட்டார். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இவங்க ஆனந்தியோட ஹாஸ்டலில் இருக்கிறவங்க 4 பொண்ணுங்க வந்து கரெக்டாக காயத்ரி வந்து வேலையை முடிச்சுட்டு வந்துட்டாங்க. நேரமாக வேலையை முடிச்சுட்டு வந்தோடனே ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க கூட இருந்த குழந்தைங்கள்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆனந்திக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு சொல்லிட்டு அப்புறம் கருணாகரன் தான் ப்ரொடக்ஷன் நம்பர் வச்சுருக்காங்களா, அந்த நம்பருக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ண உடனே காயத்ரி ஃபோன் பண்ணி ஆனந்திக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னோடனே அப்படி சரி கொடுத்து பேசினாங்க. பேசினது என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து இந்த டார்கெட்டை சீக்கிரமாக முடித்ததுனால எனக்கு கூப்பன் கொடுத்துருக்காங்க, ஃப்ரீயாக ஒரு ஃபேமிலியாக வந்து சாப்பிடுங்க, ஃப்ரீ தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது சொன்ன உடனே இவளுக்கு வந்து ரொம்ப காயத்ரி சந்தோஷத்தை வந்து எல்லாத்துக்கும் அவங்க இவங்களோட 2 பேர்த்துக்கும் ப்ளஸ் வந்து ஆனந்திக்கும் சொல்லி எல்லாருமே சந்தோஷமானாங்க. அதுக்கப்புறம் ஆனந்தி வந்து என்ன சொன்னான்னா, வார்டன் மேடத்துக்கும் கூப்பிடலாம் ப்ளஸ் அன்புக்கும் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அது சொன்ன உடனே இவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா போகிறோம், ஒரு டைம் தான் போகிறோம், இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் நமக்கு கிடைக்காது, கிடைக்கும்போது அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அவள் வந்து இதை மாதிரி கேட்டால் அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. ஓகே சொன்ன உடனே என்னாச்சுன்னா, ஆனந்தி வந்து அன்புக்கிட்ட கேட்கவும், அன்பு வந்து ஃபஸ்ட்டு இல்லைங்க இந்த இந்த வேலை இருக்குது, இந்த மாதிரி பீஸ் கட்டிங் பண்ணணும், கட்டிங் பண்ணிட்டு எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு எடுக்கணும், இதெல்லாம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன் நீங்கள் ஏதோ சொல்ல வந்துட்டு ஏதோ மழுப்புற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் அப்போ தான் வந்து ஆனந்தி சொல்கிறாங்க, இந்த மாதிரி காயத்ரிக்கு வந்து இது கூப்பன் கொடுத்துருக்காங்களாம்மா, அந்த கூப்பனில் எல்லோரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, அதனால் நம்மளும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் அதுக்கடுத்தது காயத்ரி வந்து வார்டன் மேடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. அவங்களும் இல்லைங்க மேடம், நாங்கள் அப்படி போகணுன்னா மறுபடியும் வேறு டைம் நான் உங்களுக்கு எப்போ போகணும்னு சொல்லுங்கள், நம்ம அந்த டைம் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வார்டன் மேடமும் நல்லா ஒத்துக்கிட்டாங்க. அவங்களும் வந்து சரி சந்தோஷமாக போகலாம், போயிட்டு ஆனால் அந்த 9 மணிக்குள்ளே வந்துடணும் அந்த மாதிரி சொன்னாங்க. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இதுக்கு அடுத்தது என்னென்னா, அப்போ ஃபோன் பேசும்போதே இன்னொன்று கேட்டிருந்தாங்க காயத்ரி, மகேஷ் சாரையும் கூப்பிடணும்ல. இல்லை இல்லை, அவர் மேனேஜரு, நம்ம கூட இருக்கிற நம்ம கூட வேலை செய்கிறவங்க ஸ்டாஃப் கூட தான் நம்ம போகணும், அவங்க கூட எல்லாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லணுன்னு. அதுவும் அந்த இடத்துல என்னென்னா பெருந்தன்மை அங்கே கரெக்டாக தென்பட்டது. ஏன்னா நம்ம என்னவா இருக்கோம், நம்ம என்னவா நடந்துக்கணுங்கிறது தான் முறை. அந்த முறையை கரெக்டாக ஹேண்டில் பண்ணாங்க ஆனந்தி. நல்லாவும் இருந்துச்சு, நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாகவும் போகுது. ஆனால் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவும் போகுது. அடுத்து என்ன நடக்கும், எப்படி போகும் அப்படிங்கிறத நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போயிட்டுருக்காங்க. ரெகுலராக பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நான் ரெகுலராக ரிவ்யூ கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கங்க என்னென்னு. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே, மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.